ஓம் கணேசாய நமக. பணிகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். தனுசு ராசியில் ஒரு நேயர் சந்தேகத்தை கேட்டிருக்கிறார். அதாவது தனுசு ராசி அப்படிங்கிறது உக்கிர வேட்டைக்கு புறப்படும் வக்கிர செவ்வாயின் பலன்கள் 4/12/2024 அந்த தேதியில் வெளியிடப்பட்ட அந்த ராசி பலன்களில் ஒரு நேயர் சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறார். எப்படி அப்படின்னா, எல்லா ஜோதிடர்களும் 2025 மார்ச் மாதம் சனிப்பெயர்ச்சின்னு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே, அது உண்மையா? நீங்கள் சொல்கிறது 2026 மார்ச் மாதம்னு சொல்கிறீங்களே, இப்போ நீங்கள் தவறுதலாக சொல்லிட்டீங்களா இல்லை நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்கார். அவருடைய சந்தேகம் நியாயமானது. இது இவருடைய சந்தேகம் மட்டுமல்ல, இது போல நிறைய நேயர்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்குது. அது என்ன சந்தேகம் அப்படின்னா, எல்லாரும் இப்படி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம கோவில் குருக்கள் டிவி சாமி மட்டும் வித்தியாசமாக 2026க்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரே, இதில் எது சரி எது தவறு? இதில் எதுவும் தவறோ சரியோ கிடையாது. முதலில் ஒரு முக்கியமான விளக்கத்தை நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் அப்பப்போ அங்கங்கே உங்களுக்கு விளக்கம் கொடுத்துக்கிட்டு தான் வாரேன். இருப்பினும் இந்த பதில் வீடியோ மூலமாக எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் கொஞ்சம் சற்று விளக்கமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதாவது 1000 காலங்களுக்கு முன்னால், 5000 வருஷம் 7000 வருஷத்துக்கு முன்னாலேயே மகரிஷிகள் கொடுத்த கணக்கு, அதாவது கணேச மூர்த்தியானவர், விநாயகர்னு சொல்லக்கூடிய கணேச மூர்த்தியானவர் கேட்டு எழுதுகிறார். அதாவது அகஸ்திய மாமுனிவரும் நம்மளுடைய இறைவனாகிய முழு முதற் கடவுளாகிய விநாயகரும் சேர்ந்து இந்த வானிலை சம்பந்தப்பட்ட அந்த விளக்கத்தை அவங்க எத்தனையோ நூல்கள் எழுதுறாங்க, ஓலைச்சுவடியில் கேட்டு கேட்டு எழுதுறாங்க. அதே போல வானிலை சம்பந்தப்பட்ட விளக்கத்தையும் அதில் வருது. அவங்க கொடுத்த சூத்திரத்தின் அடிப்படையில் வரக்கூடிய கணிதத்துக்கு பேர், அடிபெறலாமல் அதே ஃபார்முலா பின்பற்றி வரக்கூடிய கணிதத்திற்கு பேர் வாக்கிய கணிதம் அப்படின்னு பேர்.
வாக்கிய கணித பஞ்சாங்கம், உதாரணமாக ஆற்காடு வாக்கிய பஞ்சாங்கம், ஆற்காடு சீதாராமையர் வாக்கிய பஞ்சாங்கம், திருநெல்வேலி வாக்கிய பஞ்சாங்கம், ராமநாதபுரம் கொண்டையங்கார் பஞ்சாங்கம், சென்னை பாம்பு பஞ்சாங்கம், ஸ்ரீரங்கம் வாக்கிய பஞ்சாங்கம், இந்த மாதிரி வாக்கியம் என்று வரக்கூடியது மகரிஷிகளால் அருளப்பட்ட அந்த கணக்கு சூத்திரம் அடிபெறலாமல் அதை பின்பற்றி வரக்கூடிய கணிதம். அந்த வகை கணிதத்தை தான் KOVILGURUKKAL TV நேயர்களுக்காக அதன் அடிப்படையில் தான் நான் பலன்களை எல்லாம் சொல்லிட்டு வார். இது போக இடையில் சில காலத்திற்கு முன்னால ஒரு சிலர் நம்மவர்கள் போல ஒரு சிலர் கொஞ்சம் கணிதத்தை திருத்தி அமைக்க வேண்டும் என்று அதற்கு சில காரணங்கள் அவங்க சொல்றாங்க. அந்த திருத்தி அமைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி திருத்தி அமைக்கப்பட்ட கணிதம் திருக்கணிதம் என்று பெயர். அந்த திருக்கணித முறையிலே வரக்கூடிய அந்த சூத்திரத்தின் வாயிலாக வரக்கூடியது சற்றேறக்கூடிய 11 மாதம் 12 மாதம் வரைக்கும் வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் சனிப்பெயர்ச்சியினுடைய கால அளவு வித்தியாசப்படும். இது 2.5 ஆண்டு கிரகம் என்ற கணக்கில் ஒரு வருஷ வித்தியாசம், ஏவரேஜ் ஒரு வருஷ வித்தியாசம் முன்ன பின்ன வருது. இதுவே குரு பெயர்ச்சிக்கு ஒரு 3 மாதம் 4 மாத கால அளவுகள் வித்தியாசப்படும். இதர கிரகங்களுக்கு ஒரு 10 நாள் ஒரு வாரம் இந்த மாதிரியான வித்தியாசங்கள் இருக்குது. ஒரு சில நேரங்கள் ஃபஸ்ட்டு சார்ட் ராசி மண்டலம் அப்படிங்கிற கணக்கு எடுக்கிறச்சே ஏகதேசம் எல்லா 2 சார்ட்டும் ஒன்று போல இருக்கும். அதே சமயத்தில் நவாம்ச சக்கரத்தில் மாறுபாடு நிறைய இருக்கும். ஆகையினாலே வாக்கிய கணிதம் என்பது மகரிஷிகள் கொடுத்த கணக்கு. அந்த கணக்கில் நான் எல்லோருக்கும் விடை கொடுத்துக்கிட்டு வா. அதே போல ராசி ஜாதகம் எழுதும் பொழுது சில சமயங்களில் ராசி வித்தியாசப்பட்டு விடும். பிறந்த குழந்தைக்கு ஜாதகத்தை எழுதுறச்சே, இப்போ கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்திருக்குது அப்படின்னா கார்த்திகை 1ஆம் பாதம் வரைக்கும் மேசத்தில் வரும், 2 3 4 ரிஷபராசிக்கு போயிடும். இந்த திருக்கணிதம் வாக்கிய கணிதத்தில் கணிக்கும் பொழுது அந்த நாளிகை வித்தியாசங்களில் எப்படி ஆகும்னு சொன்னால், நம்ம கணக்கு போடுறது ரிஷபராசி 2ஆம் பாதம்னு போட்டிருப்போம். அங்கே திருக்கணிதத்தில் 1ஆம் பாதம் மேசராசின்னு வந்துடும். அதாவது ஒரு ராசிக்குள்ளே வரக்கூடிய முழுமையான நட்சத்திரங்களில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், தசாபுத்தி மாறுபாடு அடையும். இப்படி நட்சத்திரங்கள் 2 ராசிகளிலே வரக்கூடிய ஒரு நட்சத்திரத்திற்கு கணக்கிடும் பொழுது சில சமயங்களில் ராசியே மாறி போயிடும். இப்போ மிருகசீரிசம் 2ஆம் பாதம் முடிகிற வரைக்கும் ரிஷபம், 3ஆம் பாதம் மிதுனத்துக்கு போயிடும். இப்போ மிதுன ராசின்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கிறச்சே நம்ம வாக்கியத்தில் கணிக்கும் போது 2ஆம் பாதமாக நின்னால் நிற்கும். அப்படி வரும்போது ரிஷப ராசியாக மாறிவிடும். ஆகையினால இந்த மாதிரி திருக்கணிதம் வாக்கியம் என்ற இரண்டு அடிப்படையில் இப்போ கம்ப்யூட்டரில் எல்லாமே திருக்கணிதத்தான் மொத்தத்தில் எல்லாத்தையும் பதிவு பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த வாக்கிய கணிதத்தை வந்து அவ்வளவாக ஏற்றி வைக்கலை. ஆகையினால வாக்கிய கணித முறையில் நான் வந்து எல்லா ஆராய்ச்சியும் பண்ணி சொல்லிக்கிட்டு வாரேன். அந்த கணக்கின்படி நம்ம சனி பகவான் ஆட்ட நாயகன் சனீஸ்வரனுடைய மகா சுற்றுப்பயண விவரம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால், கழிந்த 29/3/2023 அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் அதிசார ஓட்டமாக தற்காலிக பெயர்ச்சியாக கும்பராசியில் சனி என்று ஆனார். அது பின்ன 24/5/2023 அவிட்ட நட்சத்திரம் 4இல் பயணப்பட்டார். 27/6/2023 அவிட்ட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கும்ப ராசியிலேயே சனி வக்கரம் அடைந்து விட்டார். 3/7/2023 அவிட்டம் 3இல் வக்கிரம். 24/8/2023 அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் வக்கிரம், அதாவது பின்னோக்கிய பயணத்தில் கும்ப ராசியிலிருந்து மகர ராசிக்கு பின்னோக்கி பயணப்பட்டு மகர ராசியில் செட்டில் ஆனார். 23/10/2023 அவிட்டம் 2இல் வக்கரம் நிவர்த்தி அடைந்து விட்டார். 20/12/2023 சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை அன்று அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் கும்பராசி மகா சனிப்பெயர்ச்சியாக நடைபெற்றது. அந்த சனிப்பெயர்ச்சியைத்தான், அதாவது மார்கழி மாதம் 4ஆம் தேதி நடைபெற்ற 20/12/2023 அன்றைய தினம்தான் திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் மகா சனிப்பெயர்ச்சி விழாவை கொண்டாடினார்கள். அது பின்ன 25/1/2024 அவிட்ட நட்சத்திரம் 4இல் கும்பராசியில பயணப்பட்டார். 23/2/2024 சதயம் ஒன்றாம் பாதத்தில் சனி. 23/3/2024 சதயம் 2இல் சனி. 27/4/2024 சதயம் 3இல் சனி. 19/6/2024 சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் கும்பத்தில் சனி வக்கர ஆரம்பமானார். தொடர்ந்து 19/8/2024 சதயம் 2இல் கும்பத்தில் வக்கர சனி. 4/10/2024 சதயம் 1இல் வக்கிரம். 5/11/2024 சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் கும்பராசியில அந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து அதிசார ஓட்ட பயணமாக 28/11/2024 சதயம் 2இல் நேரான பயணத்துக்கு வந்தார்.
அந்த நேரான பயணத்திற்கு பிறகு 17/1/2025 சதயம் 3இல் பயணம். 16/2/2025 சதயம் 4இல் நேரான பயணம். 15/3/2025 புரட்டாதி 1இல் பிரவேசிக்கின்றார். 13/4/2025 புரட்டாதி 2ஆம் பாதத்தில் பிரவேசம். 22/5/2025 கும்பராசி 3ஆம் பாதத்தில் பிரவேசமாகிறார். 2/7/2025 புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் கும்பராசியில் வக்கரமாகி விடுகின்றார். 21/8/2025 புரட்டாதி 2இல் வக்கிரம். 3/10/2025 புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் வக்கிரத்தில் இருப்பார். 17/11/2025 புரட்டாதி 1ஆம் பாதத்தில் கும்பராசியில் வக்கர நிவர்த்தி அடைந்த சனி மீண்டும் அதிசார ஓட்டமாக 26/12/2025 புரட்டாதி நட்சத்திரம் 2இல் பிரவேசம், நேரான பயணம். அது பின்ன 5/2/2026 புரட்டாதி நட்சத்திரம் 3இல் பயணம். நிறைவாக 6/3/2026 விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் 22ஆம் நாள் வெள்ளிக்கிழமையன்று பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் சனி பிரவேசமாவதை மீன ராசியில் மகா சனிப்பெயர்ச்சியாக கொண்டாடப்படும். இதுதான் வாக்கிய கணிதத்தில் உள்ள கணக்கு. இந்த கணக்கு தான் நடைமுறையில் பலாபலன்களுக்கு ஒத்து வருகின்றது. இதைத்தான் நான் போட்டிருக்கிறேன். இந்த சந்தேகம் பட்டு நிவர்த்தி பெறக்கூடிய வகையிலே, அந்த சந்தேகத்தை இந்த நேயருக்கு புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே, அவருக்கு மட்டுமல்ல அவரை போன்ற எல்லோருக்கும், அவர் கேட்பதன் மூலமாக சந்தேகத்தில் கேட்க முடியாமல் சில பேர் இருப்பாங்க, அவங்க அவளுக்கும் சேர்த்தே இந்த வீடியோவை போட்டிருக்கிறேன். இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் புரிந்து கொண்டு, சனி மாற்றம் இப்பொழுது இல்லை. இது போக மேசராசிக்கு இனிமேல் தான் சனி பலாபலன்களை அள்ளித்தரப்போகின்றார். ரிஷபராசியை பொறுத்தமட்டில் இனி கொஞ்சம் நல்ல காலம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரகாசம் அடையும். மிதுன ராசிக்காரர்களுக்கும் கொஞ்சம் வேகமான யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த சனி பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் பயணப்படுகின்ற காரணத்தினால அந்த அட்டமத்தினுடைய தாக்கம் கொஞ்சம் குறைவுபடும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டச்சனியினுடைய தாக்கம் கொஞ்சம் மிதமாக வேலை செய்யும். கன்னி ராசியிலே உள்ளவர்களுக்கு, கன்னி ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிரவேசமாகின்ற காரணத்தினால அவர்களுக்கு இன்னும் பலாபலன்கள் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆறாம் இடத்து சனி யோகத்தை இன்னும் அள்ளி கொடுக்கல. இனிமேல் தான் 15/3/2025க்கு பிறகு கொடுக்க போறாரு. அவர் பூரட்டாதியில பயணப்படுகின்ற காரணத்தினால், பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் பயணப்படுகின்ற காரணத்தினால இனி பலன்களை அள்ளி வழங்க தயாராக இருக்கின்றார். துளாராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே சின்ன சின்ன இழப்பீடுகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அது புரட்டாதியிலே போனதுக்கு அப்புறம் புரட்டாதி பயணம் ஒன்றாம் பாதத்தில் பிரவேசமாகும், அதாவது கும்பத்தில் தான் சொல்றேன், கும்பராசியிலே இருந்து கொண்டு புரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் பயணப்படும் பொழுது கொஞ்சம் நல்ல காலம் பிறக்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகின்றது. அடுத்தபடியாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புரட்டாதி பயணம் தனவரவு அதிகமாக கொண்டு வந்து சேர்க்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த கழிந்த 100 வருஷங்களாக இல்லாத ஒரு யோகத்தை தனுசு ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகின்றது. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனியின் போக்கு சனி தான் இன்னும் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் சனி மூன்றாம் இடத்துக்கு எங்களுடைய கணக்குப்படி வரல. இருப்பினும் மூன்றாம் இடத்து பலன்களை கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ கொடுக்க துவங்குவார், அவ்வளவுதான். அதே போல கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு புரட்டாதி கும்பராசியில அவிட்டம் சதயத்துல பிறந்தவர்களுக்கு பலன்கள் அள்ளி கொடுக்க தொடங்கிரும், நல்ல யோகத்தை கொடுக்க தொடங்கிரும். புரட்டாதியிலே பிறந்தவர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு கட்டமாக விளங்கும். ஏனென்றால் எவ்வளவுதான் தங்கமாக இருந்தாலும் கூட ஒரு 1000 கிலோ ஒரே ஆள் தலையில தூக்கி வச்சோம்னா சுமந்து கொண்டு போக முடியாது, போட்டு அமைக்கிறோம். ஆக தங்கம்தான், ஆனாலும் 1000 கிலோவை தலையில தூக்கி வைக்கும்போது மனுஷன் தாங்க முடியாது, கீழே படுத்துருவான். தங்கம் தானே அப்படின்னு சொல்லி எதுவும் செய்யாமல் இருக்காது, வெயிட்டு தான் கணக்கு அந்த இடத்துல. தன் சொந்த நட்சத்திரத்தில் ஒரு எந்த கிரகமும் பயணப்படக்கூடாது. அப்படி பயணப்படும் போது அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதை பார்த்து பார்த்தா அந்த கிடைக்கிறாப்புல அந்த தங்கத்தை பார்த்து பார்த்தா கிடைக்கிறாப்புல தான் அவங்க வேண்டிக்கிறணும். இந்த வேண்டுதலுக்கும் நான் சொல்லக்கூடியதுக்கும் சம்பந்தம் இருக்குது. நீங்கள் எப்படி அதில் வேண்டுதல் பண்ணணும் அப்படிங்கிறத அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து நீங்கள் முறையீடு இறைவனிடம் பகவானிடம் கேட்கலாம். அதுபடியாக மீனராசியில் உள்ளவர்களுக்கு இந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் அங்கே இருக்குது. இந்த 1ஆம் பாதத்தில் சனி ஏறும் பொழுதே அதனுடைய தாக்கம் 4ஆம் பாதத்திற்கும் செல்லும். இந்த மின்சார கம்பி இங்கே தொட்டா அங்கே போய் அடிக்குது இல்லையா, அதே போல அந்த ராசியில் இங்கே இருக்கிற மின்சாரத்தை அந்த கடக்கோடில் தொட்டா கூட மின்சாரம் பாயத்தான் செய்யும். அது போல பூரட்டாதி 1இல் அவர் காலடி எடுத்து வைக்கும் பொழுது மீனராசியிலே பிறந்த பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாத ரேஸ் நேயர்களுக்கும் கொஞ்சம் தாக்குதல் இருக்கத்தான் செய்யும், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அது போக மீனராசியிலே பிறந்த உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு யோகம் இன்னும் தொடரும். அந்த விரயங்கள் நல்ல விரயங்களாக இருக்கும், சில சமயங்களில் யோக விரயங்களாக இருக்கும். இவங்க செலவு பண்ணுனீங்கன்னு சொன்னால் வரவுகள் நிறைய வரக்கூடிய யோகத்தை அது கொடுக்கும். இப்படியாக இந்த பலாபலம் ஒரு வரியில சொல்லி முடிச்சிருக்கிறேன். மற்ற இதெல்லாம் சனிப்பெயர்ச்சி ஏற்கனவே போட்டிருக்கேன். 15/3/2025 சனிப்பெயர்ச்சிங்கிற தலைப்பில் பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் பயணப்படுகிறது தான் அதைத்தான் நான் பேசியிருக்கேன். அதை கொஞ்சம் தெளிவாக கேட்டு பார்த்துக்கங்க. ஆக இந்த நேயரை பொறுத்தமட்டில் இவருக்கு சொல்லக்கூடிய இந்த பதில் எல்லோருக்கும் திருப்தியாக இருக்கும் என்று எண்ணுகின்றேன். நன்றி, வணக்கம்.